அனைவருக்கும் வணக்கம். இதில் ஒரு சின்ன கான்செப்ட் தெரிஞ்சுக்கலாம். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா பெயிண்ட்டு எதுக்கு அடிக்கிறாங்க, இது நிறைய பேருக்கு தெரியுமா தெரியல. பெயிண்டில் எத்தனை கலர் இருக்குது இது நிறைய பேருக்கு தெரியுமா தெரியல. பெயிண்டில் வந்து 1500 கலர் இருக்குது. கம்ப்யூட்டரில் மிக்சிங் பண்ணி எந்த கலர் வேணால் மிக்ஸ் பண்ணி தருவாங்க. ஒன்று, பெயிண்டோட வந்துட்டு எத்தனை எத்தனை வாரண்டி இருக்குது. 1 வருஷம் இருக்குது, 3 வருஷம் இருக்குது, 10 வருஷம் இருக்குது, 15 வருஷம் இருக்குது, 20 வருஷம் கூட இருக்குது, கம்பெனி பொறுத்து. பெயிண்ட் எதுக்கு அடிக்கிறாங்கன்னா, நம்ம சுவர் இருக்குதுல்லங்க, சுவர் வெடிப்பு வராமல் ரொம்ப நாளாக பாதுகாப்பாக இருக்கிறதுக்கு. இப்போ பழைய காலத்துலலாம் பெயிண்ட் அடிக்கலையே, எப்படி சுண்ணாம்பு அடிப்பாங்க. சுண்ணாம்புன்னு தெரியுமில்லங்க, ஒயிட் வாஷு சுண்ணாம்பு இருக்குது, அந்த சுண்ணாம்பு அடிப்பாங்க. அது அடித்தாலும் நல்லா இருக்குது. பெயிண்ட்டு வந்து எதனால் அடிக்கிறாங்கன்னா நல்லா கிளியராக கேட்டுக்குங்க. தண்ணி மழை பெய்யுது இல்லைங்க, தண்ணி அந்த சுவரில் வந்து இறங்காது. பெயிண்ட் அடித்தா அந்த பெயிண்டில் பட்டு பட்டு தண்ணி வெளியே போயிடும், உள்ளே இறங்காது. நம்ம சுவர் வந்து எப்பயுமே பாதுகாப்பாக இருக்குது. இங்கே கோயம்புத்தூர், திருப்பூர், ஈரோடு மாவட்டத்தில் மலைப்பகுதியாக இருக்கிறனால பனி அதிகமாக பெய்யறதுனால இங்கே அடிக்கடி அந்த பாசி சுவரில் பாசி பிடிச்சிட்டே இருக்குது. அதனால வருஷத்தில் 2 டைம் பெயிண்ட் அடிப்பாங்க. தெரியாதுங்க தெரிஞ்சுக்கோங்க, 2 டைமு. அதனால தான் பெயிண்ட் அடிக்கிறது சுவரும் பாதுகாப்பாக இருக்குது, வீடும் பாதுகாப்பாக இருக்கிறதுக்கு தான் இந்த பெயிண்ட் அடிக்கிறது. தெரியாதுங்க தெரிஞ்சுக்கோங்க. மற்ற ஊருக்காரக்கெல்லாம் தெரியாது. இதனோட கிளியரான விளக்கம் கொடுத்தாச்சு. கண்டிப்பாக பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்க. நன்றி.